ஒரே ஒரு செய்தியை நாம் சொல்ல விரும்புகிறோம். என்ன அப்படின்னா, இப்படி சொத்துல உங்களுக்கு கிடைச்ச பங்கு இல்லையா, உங்களுக்கு கிடைச்ச அந்த சொத்து பாதுகாக்கப்படணுமா வேண்டாமா? பாதுகாக்கப்படணுமா என்னங்க? நீங்கள் சம்பாத்தியம் பண்ண சொத்தும் இருக்குது, உங்களுக்கு வராசத்தின் மூலமாக கிடைத்த சொத்தும் இருக்கிறது, நீங்கள் உழைத்து பாடுபட்டு சேர்த்த சொத்தும் இருக்கிறது. இந்த சொத்துக்கள்லாம் உங்களுக்கு ஹயாத்துள்ள வரைக்கும் உங்களுக்கும் கிடைக்கணும், பாதுகாப்பாக அது பாதுகாக்கப்படணும். உங்களுக்கு பிறகு உங்களுடைய வாரிசுகளுக்கு அது போய் சேரணும். உங்களுடைய வாரிசு மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பேர பிள்ளைகளுக்கும் அது என்ன செய்ய வேண்டும், கிடைக்க வேண்டும். கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாத்தியம் பண்ணீங்க, பாடுபட்டு உழைத்து பெரிய பெரிய சொத்தையெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறீங்க. ஆனால் அது உங்கள் பிள்ளை உங்களுக்கே கிடைக்காம போயிட்டா, இடையில நிறுத்தப்பட்டுட்டா, அல்லது உங்களுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்காம போயிட்டா, அல்லது உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்காம போயிட்டா அப்படிங்கிற ஹவுஃப், ஒரு பயம் இருக்கிற நமக்கு பயம் இருக்கா என்னங்க? இல்லையா? பக்காவா நம்ம கிடைக்குங்கன்னு நினைப்பேன். நம்பிக்கையில் இருக்கீங்களா? நம்பிக்கையில் தான் வாழ்க்கை. ஆனால் எத்தனை விஷயங்கள் பார்க்கத்தானே செய்யணும். நம்முடைய சொத்துக்கள் யாரோ தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ அல்லாஹ் இந்த வசன ஒரு இந்த சூறால வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், வல் யக்ஷல்லதீன லவ் தரகு மின் ஹல்ஃபிஹிம் துர்ரியத்தன் லிஆஃபன் காஃபு அலைஹிம் ஃபல்யத்தகுல்லாஹ் வல்யகூலு கௌலன் சதீதா. உங்களுக்கு பிறகு சின்ன சின்ன பிள்ளைகளை விட்டுட்டு நீங்கள் போயிடுறீங்க இல்லையா? பலகீனமான அந்த பிச்சலங்களை சந்ததிகளை விட்டு விட்டு செல்கிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு பிறகு அவங்களுடைய நிலை என்னவாகும் என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால், உங்களுடைய சொத்து அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான். அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? முதல்ல யார் யாருக்கெல்லாம் சொத்து கிடைக்கும் என்பதை சொல்றதுக்கு முன்னாடி, அப்படி சொத்தை பங்கு வைக்கும் பொழுது, வைதா ஹவரல் கிஸ்மத்த உல் குர்பாவல் யதாமாவல் மசாக்கீன், சொத்தை பங்கு வைக்கிறீங்க. சொத்தை வந்து பங்கு வைக்கும் பொழுது சொத்துல பங்கு பெறக்கூடிய வாரிசுகள் வந்தால் கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்வீங்க, கிடைக்கத்தான் செய்யும். பங்கு பெறாத சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, உங்கள் சொத்துல பங்கு வராத சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. நீங்கள் பெரிய சொத்து பங்கு வைக்கிறீங்க, அந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க, சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. ஆனால் அவங்க யாருக்குமே சட்டப்படி என்ன என்ன கிடைக்காது, ஒரு பைசா கூட கிடைக்காது. ஆனால் வந்துட்டாங்க. அதே மாதிரி எத்தீம்கள் வந்துட்டாங்க, எத்தீம்கள் வந்துட்டாங்க, ஒரு மசாக்கி மிஸ்கீன்கள் வந்துட்டாங்க. அப்படி அவங்களுக்கெல்லாம் நீ கொடுக்க மாட்டீங்க, சட்டப்படி என்ன செய்ய மாட்டீங்க, கொடுக்க மாட்டீங்க. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அவங்க வந்துட்டாங்கல்ல, அவங்கள வந்து வெறுங்கையோடு நீங்கள் என்ன செய்யாதீங்க, அனுப்பாதீங்க. வைதா அவர்கள் கிஸ்மத்தை உடல் குர்பாவல் லெத்தாமாவல் மசாக்கீனும் ஃபர்சுகூஹும் மின்னு, அவ அதிலிருந்து அவங்களும் கொஞ்சம் கொடுங்க. குறிப்பிட்ட பெரிய அளவு நீங்கள் கொடுக்காட்டாலும் ஏதோ அவங்க மனசை திருப்திப்படுத்துகிற மாதிரி விரட்டி விடாதீங்க. ஃபல் ஃபர்சுகூஹும் மின்னு வகூலு கௌலம் மஅரூஃபா. ரெண்டாவது, அவங்கள வந்து விரட்டி வெறுப்பை உண்டாக்கி மனசை காயப்படுத்தி அவங்கள அனுப்பாதீங்க. நல்ல வார்த்தை, ஒரு வேளை கொடுக்கல மனசு இல்லைன்னா கூட, ஏன்னா சட்டப்படி கடமை இல்லை, அவங்க நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லி அவர்களை நீங்கள் அனுப்பி வையுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யலாம். பொதுவாகவே நாம் தர்மம் செய்கிறோமோ இல்லையோ, தர்மம் செய்கிறது நம்முடைய இஷ்டம் தாங்க, விரும்பினா நம்ம தர்மம் செய்யலாம். ஆனால் தர்மம் செய்யும் பொழுது பேசிக்கிட்டே செய்யறது, வந்துட்டானுங்க நிம்மதியை இருக்க விட மாட்டானுங்க, கடையை திறந்து வியாபாரம் பண்ண விட மாட்டானுங்க. இப்போலாம் வந்து மிஸ்கின்கள் எப்படின்னா காலிங் பெல் அடித்து காசு கேட்குறாங்க. நம்ம யாரோ வந்திருப்பாங்கன்னு பார்த்தோன்னா இவங்க இவங்க வந்து நிற்கிறாங்க, அம்மா காசு கொடுங்கம்மா அப்படின்ட்டு. அப்போ நமக்கு எரிச்சல் வருது இல்லையா? இந்த மாதிரியான சமயத்தில் அவங்க வந்து இப்படி கேட்குறாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கால சூழ்நிலை ஆயிடுச்சு. பெல் அடிச்சு தான் நீங்கள் உள்ள வெளியே வருவீங்க. அந்த காலத்தில் வாசலில் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாலே காது கேட்கும். இந்த கூப்பாடு போட்டாலும் உங்கள் காதில் என்ன செய்ய போகிறது இல்லை, விழ போகிறது இல்லை. அதனால் இந்த காலத்தினுடைய சூழ்நிலை காலின் பெல் அடிக்கிறாங்க. வந்து எரிச்சல் வருத்தம் செய்யுது செய்யும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடாது. உங்களால் முடிஞ்சால் விரும்பினா கொஞ்சம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலையா நல்ல வார்த்தைகளை சொல்லி அனுப்பிடணும். கவுலும் மஅரூஃபுன் ஹைருன் மின் சதகா யத்பஉஹா அதா. அல்லாஹ் சொல்கிறான், நீ காசு திட்டிக்கிட்டே காசு கொடுக்கறத விட சொல்லிக்கிட்டே கா வந்துட்டா வந்துட்டீங்க அப்படின்னு ஏசி பேசி காசு கொடுக்கறத விட நல்ல வார்த்தை சொல்லி அனுப்புறது மேலானது, ஹைரானது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே குறிப்பாக இந்த மாதிரி நம்ம சொந்த பந்தங்கள் வந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட என்ன செய்யணுங்க, நல்ல வார்த்தை சொல்லணும். ஒரு விஷயம். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், நல்ல வார்த்தைகளை சொல்லி அனுப்பணும் என்பது மட்டுமல்ல, இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வல் யக்ஷல்லதீன லவ் தரகு மின் கல்ஃபிஹிம் ذُرِّيَّةً லிஆஃபன் காஃபு அலைஹிம் ஃபல்யத்தகுல்லாஹ். உங்களிடத்துல தக்வாவுடைய வாழ்க்கை வர வேண்டும். அப்புறம் ஒ கூலு கௌலன் சதீதா, யாரையும் காயப்படுத்தாத நல்ல சொற்களை சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும். உங்கள்கிட்ட பணம் இருக்குது, வசதி இருக்குது, அதனால் ஏழைகளை பார்த்து, எளிய மக்களை பார்த்து, பாவப்பட்ட மக்களை பார்த்து அவருடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரி புண்படுத்துகிற மாதிரி சொல்ல என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆணவத்தை வெளிப்படுத்துகிற, அகம்பாவத்தை வெளிப்படுத்துகிற சொற்களை சொல்லாமல் தக்குவாவோடு நீங்கள் இருக்க வேண்டும். இறையச்சத்து அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், தக்குவாவோடு இருக்குதுன்னா அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்ய வேண்டும். எனக்கு தந்ததை அவனுக்கு தரலாம்ல, என் கையில கொடுத்து அவன் அவனுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் நம்மளை வச்சிருக்கிறான். அல்லாஹ் நினைச்சா அவன் கையில கொடுத்து உனக்கு கொடுக்கலாம்ல. அப்படி அல்லாஹ் நமக்கு வைக்கல, கொடுக்கிற ஸ்தானத்தில் வைத்திருக்கிறான். வாங்கும் நிலையில், கையேந்துகிற நிலையில் நம்மை வைக்கவில்லை. அதற்கு முதல்ல சுக்குர் செய்ய வேண்டும். ரெண்டாவது, இதை சொல்லிட்டு தான் வராச சம்பந்தமான ஆயத்தையும் சொல்றான். அப்படின்னா அல்லாஹ் பயந்து கொள்ளணும். பங்கு வைக்கும் பொழுது பங்குல இல்லாதவங்களுக்கே வந் வந்துட்டாங்கிறதுக்காக கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்றான். ஆனால் பங்குல உள்ளவங்க நியாயமான முறையில் அவங்களுக்கு எவ்வளோ பங்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்யணும், கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். தக்குவா இருந்தால் தான் அதை கொடுக்க முடியும்.